மாடு விட்டாச்சு. பார்வையாளர்கள் கொஞ்சம் ஓரமா நில்லுங்க.
நடைபெறுகிற நடுமாட்டில் மொத்தம் 21 வண்டிகள். முதலாவதாக தஞ்சை மாவட்டம் கரம்பகாடு செங்காந்தல் அவர்களுடைய மார். இரண்டாவதாக வீரநாகபுரம் எம்.ஆர். சூர்யா சிலாத்தனி காளி அம்மன் அவர்களுடைய மார். மூன்றாவதாக வேல்வரை 5 வேம்பு காளி துணை ஆர்.கே. பிரதர் குப்பத்தேவன் சங்குவா முனி அவர்களுடைய மார். நான்காவதாக மேல்வரை 5 வேம்பு காளி துணை. ஐந்தாவதாக கே புதுப்பட்டி கே எம்பாள். கார்களுக்கு கவனம், அந்த கார். முதலாவதாக தஞ்சை மாவட்டம் கரம்பகாடு செங்காந்தல் கார்த்திகை. தற்போது இரண்டாவதாக எட்டிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கஜம் கணேசன், சூரக்குண்டு வெங்கடேசன் நினைவாக அமர்நாத். இரண்டாவதாக கரம்பக்காடு செங்காந்தல். மூன்றாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள், காசி அம்பலம் நினைவாக காசி தருண் பரளி செல்வி. நான்காவதாக வேல்வரை 5 வேம்பு காளிதுணை ஆர்.கே. பிரதர் முப்பத்தேவன் சங்கரா முனி. ஐந்தாவதாக வேல்வரை 5 வேம்பு காளிதுணை ஆர்.கே. பிரதர். கார் ஓட்டிக்கங்க. ஆறாவதாக திருவருந்தாவையில் கோவிந்த கோனார் தேவாரம் சகாயம். மொத்தம் 21 வண்டிகள் வருது பார்ப்போம். பார்வையாளர்கள் நின்னுக்கங்க. சின்ன மாடு 52 வண்டி 2 செட்டா ஓடு, எல்லாரும் நின்று பாத்துக்கிறங்க. தற்போது முதலாவதாக எட்டிமங்கலம் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் பங்கஜம் கணேசன், சூரக்குண்டு வெங்கடேசன் நினைவாக அமர்நாத் அவர்களுடைய மார். போட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி கணேசன். இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள், காசி அம்பலம் நினைவாக காசி தருண் பரணி செல்வி அவர்களுடைய மார். ஓட்டி வருகின்ற சாரதி கே புதுப்பட்டி KSP Ganapathi Satish. மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மேல்வரை 5 வேம்பு காளிதுணை ஆர்.கே. பிரதர் முப்பத்தேவன் சங்குவா முனி. ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிச்சேரி மோகன். நான்காவதாக வேல்வரை 5 வேம்பு காளிதுணை ஆர்.கே. பிரதர். ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளாம்பெரும்பூர் சக்திவேலு நாட்டார். ஐந்தாவதாக தேவாரம் சகாயம் திருவருந்தாவைய கோவிந்த கோனார். ஆறாவதாக கரம்பக்காடு செங்காந்தல்.
ஓடி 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 ஓடி.
ஏழாவதாக பேராடி கோட்டை பெரிய கருப்பர்தனை பதினக்குடி ஐயா நிலக்கிழார் சிவசாமி உடையார் நினைவாக. பார்வையாளர்கள் கவனம், 21 வண்டி நடைபெறுகிற நடுமாட்டில் மொத்தம் 21 வண்டி.
உள்ள விட்டுரு. kabbadi.
எப்பா முன்னாடி போற பைக் இடையூறு கொடுக்காதீங்க அவரு டிரைவருக்கு.
கே புதுப்பட்டி கே அம்பாள் செல்வி காசி அம்பலம்
ஓடி ஓடி
மூன்றாவதாக வேல்வழி ஐந்து மருந்து காளிமுனை ஆர்கே பெருமாள் கையான கே சக்திவேல்.
மூன்றாவதாக வேல்வரை 5 வேம்பு காளிதுணை ஆர் கே பிரதர் செய்யானம் சக்திவேல் பிரதர். ஓட்டி வருகின்ற சாரதி வேளாங்கண்ணி சக்திவேல் நாட்டார் சட்டவேம்பு பாலா. நான்காவதாக கோவிந்த கோனார் இரண்டாவது பிரபாகர். ஐந்தாவதாக எஸ் பி பட்டணம் முகமது அவர்களுடைய மார். 21 வண்டியில 5 வண்டி தனியா. 21 வண்டி அல்ல, 5 வண்டி தனியா. முதலாவதாக வேல்வரை 5 வேம்பு காளிதுணை ஆர் கே பிரதர் குப்பத்தேவன் சங்குவா முனியவர்களுடைய மார்.
ஓடி ஓடி கைடு.
போடு கார் போடு. முதலாவதாக வேல்வரை 5 வேம்பு காளிதுணை ஆர் கே பிரதர் குப்பத்தேவன் சங்குவா முனி. இரண்டாவதாக K Pudupatti K Ambal Parali Selvi Kasi Ambalam நினைவாக காசி தருண். மூன்றாவதாக செய்யானம் கே சக்திவேல் பிரதர் வேம்பு காளிதுணை ஆர் கே பிரதர் குப்பத்தேவன் சங்குவா முனி அவர்களுடைய மார். ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிச்சேரி மோகு நீலகண்டன். இரண்டாவதாக K Pudupatti K Ambal Parali Selvi. போட்டு கார் போட்டு. கே அம்பாள் காசி அம்பலம் நினைவாக காசி தருண் பரளி செல்வி அவர்களுடைய மார். பசு கிடக்கு கவனம். சாரதியை யாரும் மாடு பிரிச்சிடாதீங்க. பசு கிடக்கு இடது பக்கம். காரு பஸ் கவனம் கவனம் கவனம். பிள்ளைகள் புதுப்பட்டியா வேல்வரையா? நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள். டாட்டாஜி ஒதுக்கிங்க ஒதுக்குங்க லெப்ட்ல டக்குனு. இரண்டாவதாக வேல்வரை 5 மேம்பு காளிதுணை ஆர் கே பிரதர் குப்பத்தேவன் சங்குவா முனி அவர்களுடைய மார். மூன்றாவதாக வேல்வரை செய்யாரம். நான்காவதாக எஸ் பி பட்டணம். ஐந்தாவதாக தேவாரம் திருவிருந்தாவையை.
ஆறாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரைவர் சரசநகரம் கொட்டிடம் KLK. ஏழாவதாக மணலூர் வெண்மேகா சசிகலா.
ஓடி வா, ஓடி ஓடி.
முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் காசி அம்பலம் நினைவாக. மாடெல்லாம் போட்டு போட்டு பச்சை கோயில் வரிசை கட்டி போங்க எல்லாரும்.
தண்ணியை பிடிப்பானா கயிறை
கொடியை வந்துட்டே போவாங்க. கொடியை வாங்கல கணிச்சு
சொல்லிட்டாங்க. நம்ம
பெட்ரோல் இல்லை, பெட்ரோல் இல்லை அபி.
வண்டியா?
ஆ
ஐயோ,
மாப்பிள வண்டி அடைக்குது.
பெட்ரோல் பங்க் இல்லை, அம்மா பண்ண.
மீண்டும் முதலாவதாக கே அம்பாள் பரணி காசி அம்பலம் நினைவாக காசி தரும் கார்போடு.
பெட்ரோல் போடுங்கய்யா. ஓடி பெட்ரோல் வாங்க.
நான்காவதாக பொய்கைவயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன் மணலூர் காசி அம்பலம் நினைவாக காசி தருண் பழனி செல்வி.
இரு நிக்கல
இரண்டாவதாக குப்பத்தேவன் சங்குவா முனி வேல்வரை 5 வேம்பு காளிதுணை RK brother.
கொஞ்சம் அட்வான்ஸ் பண்ணிக்க.
மூன்றாவதாக செய்யானம் K S Sakthivel brother Velvarai 5 வேம்பு காளிதுணை RK brother.
ஏய் முன்னாலே வச்சுக்க சொல்லிட்டேன்.
நான்காவதாக பொய்கைவயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன் மணலூர் வெண்மேகா சசி பிரதர் மரம்பூர் ஏ முகமது அவர்களுடைய
வேண்டாங்க, பக்கத்துல வர அவர் ஏற்கனவே
18வது சீட்டெடுத்து நான்காவதாக. தற்பொழுது ஐந்தாவதாக தேவாரம் சகாயம் திருவிருந்தாவயம் கோவிந்த கோனா. முதலாவதாக புதுப்பட்டி கே அம்பாள் காசி அம்பலம் நினைவாக காசி தருண் பழனி செல்வி அவர்களுடைய சார் பையன் சார் பையன் போனேன்.
ஆ ஓடி ஓடி
ஓட்டி வருகின்ற சாரதி கே புதுப்பட்டி KSP Ganapathi Sathi. இரண்டாவதாக வேல்வரை 5 வேம்பு காளிதுணை RK brothers Kuppathevan Sanguva Muni. ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிச்சேரி மோகன் வாத்தரைகாடு நீலகண்டன்.
ஓடி ஓடி ஓடி.
மூன்றாவதாக
ஆ ஓடி ஓடி. லைட்டாக ஓடிக்கணே.
தற்போது நான்காவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக Saravana dividers Arasanagiripattinam KLK Sadiq Basha.
முதலாவதாக K Pudupatti K A Ambal Parali Selvi Kasi Ambalam நினைவாக காசி தருண். இரண்டாவதாக வேல்வரை 5 வேம்பு காளிதுணை ஊராட்சி Arasanagiripattinam KLK Sadiq Basha அவர்களுடைய மாடு.
லைனில் ஓடிக்கிறேன்.
கார் போர்டு லேசா. தற்போது ஐந்தாவதாக செங்கமங்கலம். ரெண்டு வண்டி இருக்கு சின்ன மாடு, யாரும் போயிடாதீங்க. இன்னும் ரெண்டு செட்டு பந்தயம் இருக்கு. கார் போர்டு லேசா. பைய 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 கடத்தல நிக்கிறவ கவனம் அண்ணே. மாடு ரெண்டு பக்கம் அழைச்சது. கடத்தல நிக்கிறவ கவனம் கவனம். கார குறைங்க, நம்ம கார குறைங்க. போகட்டும். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக புதுப்பட்டியா பொய்கை. கவனம் கவனம் கவனம், வண்டி கிடக்கு. போட்டு கார் போட்டு கருசு ஓட்டிக்கிறீங்க எல்லாரும். கார் போட்டு கார் போட்டு கவனம். சாரதிகள் கவனமா ஓட்டிக்கிறீங்க. யாரும் அடைச்சிக்கிட்டு எந்த பஞ்சாயத்தும் சொல்லிடாதீங்க. ரொம்ப கவனமா ஓட்டிக்கிறீங்க. பெரிய ரோடு, பைக் யாரும் இடையூறு பண்ணாலும் முன்னாடி வந்துருங்க.
வந்துச்சு வந்துச்சு.
பைக் பூரா முன்னாடி வந்துருங்க. வீடியோ தவிர யாரும் இடையூறு பண்ணக்கூடாது. காரை குறைங்க.
ஸ்லோ ஸ்லோவாக பண்ண.
தற்பொழுது முதலாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன் மணலூர் வெண்மேகா சசி பிரதர்ஸ் பரம்பூர் ஏ முகமது அவர்களுடைய மாடு. அப்பா போட்டு கார் போட்டு பைக் வாங்க, பைக் வாங்க. நாட்டுக்கு இடையில பைக்கெல்லாம் வந்தீங்கன்னா அள்ளி கேட்க மாட்டேன் சொன்னா. மாடு பூரா ஒண்ணு சேர்ந்துருச்சு. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக SP Pattanam SMM Rafi SRN கோ SPM Salam அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக புதுப்பட்டி. தற்பொழுது முதலாவதாக புதுப்பட்டி, இரண்டாவதாக பொய்கை வயல், மூன்றாவதாக SP பட்டணம், நான்காவதாக செங்கமங்கலம். மாடு கவனம், சக்கரம் மாட்டிக்கிருச்சு. முதலாவதாக K Pudupatti K Ambal Parali Selvi. Bike Mariya sir, bike அநியாய பைக் வந்துருச்சு மறுபடி. இரண்டாவதாக பொய்கை வயல் திரு முத்துக்கருப்பர் மாறன் மணலூர் வெண்மேகா சசி பிரதர். கார் போட்டும். மூன்றாவதாக SP Pattanam SMM ரபி கெசாரன் கோ. நான்காவதாக செங்கமங்கலமா தேவாரமா? தற்போது நான்காவதாக தேவாரம். புதுப்பட்டியா எஸ்பி பட்டணமா? புதுக்கோட்டை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? மீண்டும் முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள், காசி அம்பலம் நினைவாக காசி தருண், பரணி செல்வி. போட்டு கார் போட்டுமே, கார் போட்டும், கார் போட்டும். முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள், காசி அம்பலம் நினைவாக காசி தருண், பரணி செல்வி. இரண்டாவதாக SP Pattanam SMM Rafiq SRN கோ SPM Salam. தற்பொழுது மூன்றாவதாக கேஏவயல் ஸ்ரீ முத்துக்கரசர் மாறன், மணலூர் வெண்மேகா சசி பிரதர்ஸ். நான்காவதாக திருவிருந்தாவையில் கோவிந்த கோனார் தேவாரன் சகாயம். ஐந்தாவதாக சங்கமங்கலம் மகாவர்த்தி. கார் பைய போட்டு பெரியார் யார் வராங்க? போட்டு கார் போட்டு, கார் போட்டு, கார் போட்டு. முதலாவதாக K Pudupatti K Ambal car போட்டோம். பரணி செல்வி, காசி அம்பலம் நினைவாக காசி தருண். இரண்டாவதாக SP Pattanam SMM Rafi SRN கோ. கார்போ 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 கார்போ.
ரோட்ல நிக்கிறவங்க ஓரமா இல்லைங்க, மாடு வந்துருச்சு.
தற்பொழுது மூன்றாவதாக செங்கமங்கலம் மகாவர்ஷினி. ஒரு மணி படிக்க கார் எப்படி லெப்ட்ல இருந்தார்? இதுல லெப்ட் ஓரம் கட்டுனேன்.